Jai Sriram. Next gen viewers அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ராசி பலன்கள் இது எல்லாருமே நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்து சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நம்ம சேனலை ஏன் பார்க்கணும்? இது ஒரு காரணம் இருக்கா இல்லையா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் வெற்றி குறிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை செஞ்சால் டெவலப் ஆவேன் ஒன்று. இன்னொன்று பாருங்கள், நிறைய பேர் யோகி அவயோகிங்கிற விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இது விஷயங்கள். அடுத்தது, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர், ஒரே வயதுடையவர்கள் நிறைய பேர், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, இவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறோம். அந்த வருஷம் முடியும் போது என்னத்த ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சிலர் அந்த வெற்றி குறிப்புகளை கேட்டு வளர்ச்சி அடைவார்கள், சிலர் வெற்றி குறிப்புகளை கேட்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்தங்கி போவாங்க. அதுக்கான ஒரு அருமையான வியூவர்ஷிப் தான் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நால்வர் சென்று வந்த திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பற்றிய ஒரு அற்புதமான இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இது கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருஷம் முதல் முறையாக நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில் நான் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொண்டவர்கள் நீங்கள். எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு நடிகர் கூட பிரமாதமாக ஒரு புக்கை போட்டு அந்த புக்கு வாங்குங்க புக்கு வாங்குங்கன்னு சொன்னார். அந்த புக்கை படித்து பார்த்தா என்ன தெரியுமா இருக்குது? இருக்கிறத வச்சு வாழ், உனக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ். இதை சொல்கிற ரகசியம்தான் அந்த புக்கோட வேலை. அது மாதிரி இருக்கிறத வச்சு வாழ கொன்றவர்கள் கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு திருத்தலத்துக்கு போகணும் அப்படின்னா நல்லூருங்கிற திருத்தலம். இந்த நல்லூர் திருத்தலத்தில் என்ன சார் விசேஷம்? ஒரு நாளைக்கு எத்தனை சட்டை போடுவீங்க நீங்கள்? ஒரு சட்டை, ரெண்டு சட்டை, மூணு சட்டை. சிவபெருமான் அஞ்சு சட்டைகள் மாற்றக்கூடிய ஒரு ஊர் தான் நல்லூர். பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேர். பஞ்சவர்ணேஸ்வரர்னா என்ன சார்? நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை இயக்கி கொள்வதற்கு அற்புதமான திருத்தலம் நல்லூரில் இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர். காலையில் ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ, கருப்பு, வெளிர் நிலம், மஞ்சள், இந்த மாதிரி வரக்கூடிய ஒரே நாளில் அஞ்சு கலர்ஸ் மாறக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நூறு சதமானம் இருக்கிறத வச்சு நல்லா வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான கருத்துக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் ரொம்ப ஈஸியான பரிகாரம். பைரவருக்கு உங்களால் முடிந்த, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பைரவருக்கு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது டெய்லி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகராசிக்கு எப்படி சார் இருக்கும்?
டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும், கவலையே பட வேண்டாம். வண்டி வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஆனால் கடனுக்கு தான் வாங்க போகிறீங்க. கடன் நிவர்த்தி ஆவதற்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்றம் தரும். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த பன்னெண்டு மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா? ரெண்டு மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை மூன்று பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.